இந்தியாவில் முதல் குடல் மறுவாழ்வு மையத்தை தொடங்கியது ரேலா மருத்துவமனை. சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் இந்தியாவின் முதல் குடல் மறுவாழ்வு மையத்தை தொடங்கியது ரேலா மருத்துவமனை. உறுப்பு மாற்று செயல்முறையை கடந்து சிகிச்சையின் எல்லைகளை விரிவாக்கும் செயல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இது குறித்து டாக்டர் முகமது ரேலா செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், இந்தியாவில் முதல் முதலாக குழந்தைகளின் சிறுகுடல் வளர்ப்பு பிரிவு ஒன்றை ரேலா மருத்துவமனை தொடங்கியுள்ளது எனவும், இதற்கு இரண்டு சிறப்பு சிகிச்சை மருத்துவர்கள் டாக்டர் நரேஷ் சண்முகம், அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அனில் வைத்யா, இவர்கள் இந்தியாவிலேயே முன்னோடிகளாக உள்ளனர். இவர்கள் குழந்தைகளின் சிறுகுடல் வளர்ப்பு பிரிவை தொடங்கியுள்ளனர். பிறக்கும் போதே குழந்தைகள் சிறுகுடல் இல்லாமல் பிறக்கும் நிலையில் சிறுகுடல் அழுகியும் சிறுகுடல் வயிற்றில் சுற்றி கொண்டும் காணப்படும். இவ்வகை குழந்தைகள் சிறு நாட்கள் மட்டுமே உயிர் வாழ முடியும். இந்த சூழலில் குழந்தைகளின் சிறுகுடல் மாற்று அறுவை சிகிச்சை செய்தும் சிறுகுடல் வளர்ப்பதன் மூலமாக அவர்களை காப்பாற்ற முடியும். அதற்காக இந்த சிறுகுடல் மறுவாழ்வு மையம் தொடங்கியது என தெரிவித்தார்.
அவங்களுக்கு வெயின் மூலமா டிபிஎன்னு சொல்றது, வெயின் மூலமா ஃபுட் கொடுத்து, வாயால கொடுக்க முடியாது. நீங்க என்ன கொடுத்தீங்கனாலும் டயரியாவா வெளியே வந்துடும். சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே வெளியே வந்துடும். அதனால அவங்கள வளர வச்சு சில பேருக்கு டிரான்ஸ்பிளான்ட் இல்லாமையே காப்பாத்தி, சில பேருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி, அதாவது சிறுகுடல் அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி அவங்கள காப்பாத்துறதுக்காக தான் இந்த யூனிட்டை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சிறுகுடல் அறுவை சிகிச்சை இருக்கு பாருங்க, மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது ஒரு புதிய கான்செப்ட் நம்ம ஊர்ல. வெளிநாட்டுல அமெரிக்கால ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற நாட்டுல எல்லாம் கூட அதிகமா இது பண்றது கிடையாது. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆப்ரேஷன். போஸ்ட் ஆப்ரேட்டிவாவும் ஆப்ரேஷனுக்கு அப்புறமும் இவங்களை இன்டென்சிவா பாத்துக்கணும். அதனால இது கஷ்டமான ப்ரொசீஜர். அதை வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் தான் உங்களுக்கு தெரியும் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு ஃபேமஸ், லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு ஃபேமஸா இருக்கிறதுனால இங்கதான் அப்ரோப்ரியேட்டா, அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு பண்றதுக்கு இங்க யூனிட் ஆரம்பிக்கிறது தான் நல்லதுன்ட்டு இப்ப யூனிட்டை இப்ப ஆரம்பிச்சிருக்கோம்.
இந்த அறுவை சிகிச்சை செய்வதற்கு எந்த அளவுக்கு பணம்?